சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து ஒன்றாம் வசனம். தேவனே, என் ஜெபத்தை கேட்டருளும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஜெபம் என்பது தேவ உறவுடன் வாழ்வதற்கான மிக முக்கியமான அடையாளம். ஜெபம் இல்லாமல் ஒருவர் தேவனோடு ஐக்கியமாய் இருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. அதே சமயம் ஜெபம் நன்றாக செய்வேன் என்று கூறுவதால் மட்டும் தேவனோடு நல்ல உறவை கொண்டிருக்கிறேன் என்றும் சொல்ல முடியாது. ஏனென்றால் அநேகருக்கு ஜெபம் என்பது தேவ பக்தியின் வெளிப்பாடாகவே இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்களிடம் நற்பண்புகள் இல்லை என்றால் அவர்களுடைய ஜெபத்தை தேவன் கேட்க மாட்டார். தேவ உறவினை உடையவர்கள் வெறும் விண்ணப்பங்களை மட்டும் செய்யும் அனுபவத்தை கொண்டிராமல் தங்களுடைய அனுதின வாழ்க்கை நிகழ்வுகளையும் பகிர்ந்து கொள்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களிடம் தேவன் பல காரியங்களை பேசுவார். எனவே தேவ பிள்ளைகளே, இன்று இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் தேவனிடத்தில் நல்ல ஒரு ஐக்கியம் கொண்டிருக்க வேண்டுமானால் அவரிடத்தில் தங்களுடைய எல்லா காரியங்களை குறித்தும் பேசுகின்றவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்பதையும் நம்மிடத்தில் பேசுவதையும் உணர முடியும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.